Hello guys, welcome back to my channel. நம்ம இன்னைக்கு அதிசய பிறவியும் அற்புத பெண்ணும் ட்ராமா பார்க்க போறோம். பார்ட் ஒன் அப்லோட் பண்ணிட்டேன். பார்ட் ஒன் பார்க்காதவங்க கீழே லிங்க் இருக்கு, பார்த்துட்டு வந்துருங்க. சரி வாங்க நம்ம பார்ட் டூ போயிடலாம். ஹீரோவுமே சங்கிலியால கட்டி போட்டுட்டு இருக்காங்க. அவங்க அம்மாவுமே ஏன் நீங்க அவங்கள சங்கிலியால கட்டி போடுறீங்க, அவன் தான் சரி ஆயிட்டான்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க பாட்டியுமே இல்ல அவன் திடீர்னு ஜின்னா மாறிட்டானா என்ன பண்றது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கட்டி போட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுமே யாருக்கு வந்து சாபமும், என் பையன் இப்படி ஆயிட்டான், இவன் நார்மலாவே இருக்க மாட்டானா அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. அவங்களும் ரொம்ப தேம்பி தேம்பி அழுதுட்டு இருப்பாங்க. அப்ப அவங்க எல்லாருமே வந்துட்டு நீ இந்த உண்மையை அவன்கிட்ட சொல்லக்கூடாது, ப்ராமிஸ் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனா இவங்களும் நினைச்சு பாக்குறாங்க, அவனுடைய அப்பாவுமே சொத்தை இழந்து ரொம்ப பாதிக்கப்பட்டுருவாரு. கடன் கொடுத்தவனும் நல்ல கிளி கிளின்னு கிழிச்சிட்டு போயிடுறான். அவங்க அம்மாவுமே போய் சமாதானம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த உலகமே போற்றக்கூடிய ஒரு நல்ல பணக்காரனா ஆகணும், பெரிய பணக்காரனாகணும் அப்படின்னு முடிவு பண்றாரு. தன்னுடைய ஒய்ஃப் கிட்டையுமே என்னுடைய பையன் பிறக்கும் போது பெரிய பணக்காரனா பையனா தான் பிறப்பான், இப்படி பிறக்க மாட்டான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. யாரோ சொல்லியிருக்காங்க போல, ஜின்னு கிட்ட கேட்டா எல்லாம் கிடைக்கும்னு. இவரும் முடிவு பண்ணி ஜின்னு கிட்ட தான் போறாரு. அப்படி தன்னுடைய ரத்தத்தையுமே கொடுத்துடுறாரு. ஜின் இங்க வா அப்படின்னு கூப்பிடுறாரு. ஜின்னுமே வந்துடுது. இந்த உலகமே போற்றக்கூடிய பணக்காரனங்களை ஆக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உடனே ஜின்னுமே உன்னுடைய முதல் குழந்தைய எனக்கு நீ தரணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுது. இவருமே கொஞ்சம் யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் சரி நான் தந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. இப்படிதான் இவரும் பணக்காரர் ஆயிருப்பாரு. மறுநாள் மார்னிங் ஆகுது. கை காலெல்லாம் கட்டி போட்டிருக்கிறத அவனுமே பாக்குறான். வெளியில இருந்துமே சாவியை போட்டுடுறாங்க. சோ பாசிகரும் அந்த சாவி எடுத்துட்டு வந்து கொடுத்துடுறான். இவனும் தன்னுடைய மேஜிக் ஸ்டிக்கை வச்சு ஆர்டர் போட்டு அந்த விலங்கையுமே எடுத்துடுறான். அவங்க அம்மா உள்ள வந்து என்னப்பா ஆச்சு, இப்ப பரவாயில்லையா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கு என்ன ஆச்சு, உங்க ஃபேஸ்லாம் ஏன் இப்படி இருக்கு, என்ன நடந்துச்சு, உண்மையை என்கிட்ட மறைக்காம சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இப்போ அவங்க அம்மாவுமே சொல்றாங்க, இல்லப்பா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எதுவுமே நடக்கல, நீ டயர்ட்ல தூங்கிட்ட அப்படின்ற மாதிரி சொல்லவுமே, இல்ல பொய் சொல்லாதீங்க, என் கை கால்லாம் கட்டி போட்டிருக்கீங்க, என்ன ஆச்சு, நான் என்ன என்ன ஆனேன், எனக்கு என்ன ஆகுது அப்படின்ற மாதிரி கேட்டு இருப்பான். உடனே அவங்க பாட்டியுமே வந்து நான் சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம வீட்டுக்கு அந்த ஜின் வந்திருக்காமன், அது மட்டும் இல்லாம அந்த ஜின் வந்த அடையாளம் இங்க ஏதாச்சும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அம்மனுமே வாங்க தேடலாம் அப்படின்னு சொல்லவுமே வெளியில இருந்துமே குட்டியோட சவுண்டு கேக்கு. உடனே உங்க அம்மாவுமே நீ போய் அந்த பசங்களை பாத்துக்கோ, நாங்க தேடிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அவனுமே அந்த இடத்துல இருந்து போயிடுறான். இவங்களுமே எல்லா இடத்துலயுமே எல்லாத்தையும் போட்டு தேடிட்டு இருக்காங்க. பட் எதுவுமே கிடைக்கல. லாஸ்டா அந்த பெட்டையுமே நகட்டி பாக்குறாங்க. அங்க அப்படியே அந்த தீ தான் எரிஞ்சிட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு பாட்டியுமே ஒருத்தவங்களுக்கு ஃபோன் பண்றாங்க. அவங்க சொல்றாங்க, என்ன அந்த கட்டில தீ எரியுதா, இது கண்டிப்பா அந்த ஜின் தான், கண்டிப்பா அம்மனை கூட்டிட்டு போயிடும், அந்த தீயை எப்படியாச்சும் நீங்க அணைக்க பாருங்க சீக்கிரம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இவங்களும் அந்த இடத்துல இருந்துமே போயிடுறாங்க. அங்க பார்த்தா நம்ம ஹீரோக்கு பின்னாடி கையை வச்சுட்டு அந்த ஜின்னுமே கொஞ்சம் கொஞ்சமா ஹீரோவை இழுத்துட்டு போக பார்த்துட்டு இருக்கு. உடனே இவங்களுமே கொஞ்சம் கொஞ்சமா அந்த நெருப்பையும் அணைச்சிடுறாங்க. அந்த ஜின்னுமே அந்த கையை கொண்டுட்டு அங்க இருந்துமே போயிடுது. இங்க நம்ம ஹீரோயினை காமிக்கிறாங்க. அப்பவுமே அந்த காரை வந்திருக்கு. சோ அதை பார்த்துட்டு அவங்க அம்மா என் கார் எங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. இல்லம்மா அன்னைக்கு இதுதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நடந்தது எல்லாமே சொல்லிடுறாங்க. அவங்க அம்மா நம்ப மாட்டேங்காங்க. உன்னை உரிச்சு எடுக்க போற பாரு அப்படின்னு சொல்லவுமே அவங்களுமே ஏம்மா நான் உங்களுக்கு கூட சம்பாதிச்சு தந்துடுறேன் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல இருந்துமே ஓடிடுறாங்க. தன்னுடைய கேக்கோடைய பேக்கரி கடைக்கும் வந்திருப்பாங்க. அவங்களுமே நேத்து ஏன் வரல, உன்னால எனக்கு எவ்வளோ லாஸ் தெரியுமா, நேத்து நான் வந்து டெலிவரி பண்ணல, ரொம்ப லேட் ஆயிட்டு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இவங்களுமே நேற்று நான் இத்தனை மணி நேரம் இல்லை, இவ்வளோ காசு உங்களுக்கு லாஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விடாம அந்த காரு கதையுமே சொல்லிட்டு இருக்காங்க. அவருமே மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. ஏம்மா தயவு செஞ்சு நீ எதுவுமே பேசாத, பேசாம இந்த இடத்துல இருந்து வேலை மட்டும் பாரு அப்படின்ற மாதிரியும் சொல்லிடுறாரு. நம்ம ஹீரோவுமே நீங்க ஃபினான்ஷியலா இண்டிபெண்டா இருந்தாதான் உங்களுக்கு நான் மேரேஜ் பண்ணி வைப்பேன் அப்படின்ற மாதிரி அவங்க தங்கச்சிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க தங்கச்சியுமே அந்த அதா கிட்ட என்ன இருக்கு, நீங்க ஏன் அவளை மேரேஜ் பண்றீங்க, அவ ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் நல்லா இல்லை, எதுவுமே நல்லா இல்லை, ஸோ நீங்க வேணான்னு சொல்லிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கவும் அவ கம்மியா பேசுறா, உங்களை மாதிரி ரொம்ப பேசல அப்படின்ற மாதிரியும் இவன் சொல்லிடுறான். அப்படி அமனுமே தன்னுடைய அம்மா கிட்ட வந்திருப்பான். அப்ப அவங்க அம்மாவுமே அந்த பவுடரை கலந்துட்டு இருப்பாங்க. என்னம்மா நீங்க ஏன் சாண்டா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லையப்பா மாயம்மா சொன்னபடி நான் பவுடர் தானே கலந்துட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நீங்க மறைக்காதீங்க அப்படின்ற மாதிரி அவனுமே சொல்றான். இல்லப்பா நான் அந்த நிச்சயதார்த்தத்துக்குலாம் வரல அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்லுவாங்க. ஏம்மா யாரும் ஏதோ உங்களை சொன்னாங்களா அப்படின்ற மாதிரி கேட்கவும், இல்லப்பா நானா தான் அந்த முடிவு எடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. நான் உங்க அப்பாவை லக்னோக்கும் அனுப்பியிருக்க கூடாதுப்பா, இல்லைன்னா நம்மளை விட்டு அவர் போயிருக்க மாட்டார் தானே அப்படின்ற மாதிரி சொல்லும் போது, அந்த பொம்பளைக்கு தாம்மா அறிவு இல்லை, நம்ம இருக்கோம்னு தெரிஞ்சுமே நம்ம அப்பாவை கல்யாணம் பண்ணாங்கல்லாமா, அவங்கள பத்தி பேசவே எனக்கு வாய் கூசுது, நீங்க ஏமா அவங்கள பத்தி எல்லாம் பேசுறீங்க, பேசாதீங்க, உங்க கண்ணீருக்கு அவங்க வேல்யூபிளே கிடையாது, நீங்க எதுக்கு அவங்களுக்காண்டி உங்க கண்ணீரை வேஸ்ட் பண்றீங்கம்மா, நீங்க எதுவுமே பண்ண வேணாம், என் கூட நிச்சயதார்த்தத்துக்கு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க அம்மாவையுமே கன்வின்ஸ் பண்ணிடுறான். எங்க அதா வீட்டுல எல்லாருமே வந்திருப்பாங்க. சோ அப்ப அவங்க வந்துட்டு உங்க அண்ணன் எங்க, உங்க அம்மாவை எங்கன்னு சொல்லி கேட்கும் போதுமே அண்ணா வாராங்க பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இவங்களுமே உட்காந்து அந்த மோதிரத்தை மாத்திக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லவுமே அவங்க பாட்டிக்கும் ஒரு ஃபோன் வந்துடுது. ஸோ அவங்களுமே கஞ்சாய்களால காட்டிட்டு போயிடுறாங்க. இவங்களுமே சரி நீங்க போ மாத்திக்கோங்க மோதிரத்தை, அவங்க வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இவனுமே மோதிரத்தை மாத்திடுறான். அவங்க பாட்டியுமே தனியா ஃபோன் பேச போயிருப்பாங்க. அங்க போயிட்டு பார்த்தா அங்க அந்த நெருப்பு எரிஞ்சிட்டு தான் இருக்கும். ஸோ அதுக்குள்ளேயுமே அந்த ஜின்னுமே அங்க வெளியில வந்துடும். அப்படி காத்தோட கலந்து வீட்டுக்குள்ளேயுமே வந்துடும். போன்ல பேசிட்டு இருந்த பாட்டியுமே வெளியில வந்து அம்மா நாங்க கொஞ்சம் பாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அங்க பார்த்தா வீடு ஃபுல்லா புகையா தான் இருக்கு. இதை பார்த்துட்டு எல்லாருமே ரொம்ப பயந்து வெளியில ஓடிடுறாங்க. ஆனா அம்மனுமே அவன் குடும்பத்தோட தான் நின்னுட்டு இருப்பான். அப்ப அந்த ஜின்னுமே அந்த இடத்துல வந்துடுது. சோ இதெல்லாம் பார்த்துட்டு அம்மனுமே ப்ளீஸ் நீங்க யாரும் என் பின்னாடி வராதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த படியில போய் ஏறி நிப்பான். அப்ப அந்த ஜின் கொஞ்சம் கொஞ்சமா வந்து அவனுடைய கையை புடிச்சிட்டு போகக்கூடிய அந்த நேரத்துல அவனுடைய குடும்பத்துல உள்ள எல்லாருமே தன்னுடைய மகனை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு கங்கா ஜலத்தையுமே அந்த ஜின் மேல தெளிச்சிடுறாங்க. அந்த ஜில்லுமே கல்லா மாறிடுது. மாறினது மட்டும் இல்லாம அந்த ஜின்னோடைய கல்லு உடஞ்சு கீழே விழுந்துடுது. அவங்க குடும்பத்துல உள்ளவங்க எல்லாம் இது முடிஞ்சது அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கும் போது அந்த ஜின்னுமே கொஞ்சம் கொஞ்சமா சேர ஆரம்பிக்கு. இதை பார்த்துட்டு அவங்க அம்மாவுமே ஒரு விளக்கையும் எடுத்துட்டு வந்துடுறாங்க. இந்த பாரு அம்மன் ஏதாச்சும் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த விளக்கையுமே அங்க வச்சிடுறாங்க. இவனுமே எவ்வளவோ தன்னுடைய மேஜிக் ஸ்டிக்கை வச்சு ட்ரை பண்றான். பட் எதுவுமே ஒபே ஆக மாட்டுது.
அவனுமே அந்த ஜின்னு கிட்ட நான் தானே உனக்கு வேணும், என்னுடைய குடும்பத்துல உள்ளவங்களை எல்லாத்தையும் விட்டுரு, நான் உன் கூடயே வந்துடுறேன், என் குடும்பத்தை ஒண்ணும் பண்ணாத அப்படின்ற மாதிரி கெஞ்சிட்டு இருக்கான். ஆனா அந்த இடத்துல அவனுடைய பாட்டியுமே வந்து அதாவுடைய கையை புடிச்சு கொடுத்துட்டு அமன் இப்ப நீ ட்ரை பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா வெளியில என்னமோ நம்ம ஹீரோயின் இந்த வீட்டுக்கு கேக் டெலிவரி பண்ண வந்திருப்பாங்க. ஸோ அவங்க வந்தோடனேயுமே இவன் ஆர்டர் போடுறனால அந்த ஜின்னுமே அப்படி ஒபே ஆகி அந்த விளக்குக்குள்ளையுமே போயிடுது. நம்ம ஹீரோயினுமே ஐயோ தப்பான அட்ரஸ்க்கு வந்துட்டேனே அப்படின்ற மாதிரி சொல்லி அங்கிருந்து போகுவாங்க. அப்போ வந்துட்டு அவங்க கிளிப்புமே அந்த இடத்துல வந்து பறந்துடுது. ஸோ அந்த கிளிப்புமே குட்டிக்கிட்டு தான் வரும். குட்டியுமே பார்த்ததையும் அந்த கிளிப்பு கீழே விழுந்துடும். ஸோ அவனுமே எடுத்து வச்சுக்கிறான். அந்த ஜின்னை அடைச்சு அந்த விளக்குலையுமே வச்சிருப்பாங்க. அப்போ வந்துட்டு அவன்கிட்ட நீ அதாவது சீக்கிரம் திருமணம் செஞ்சுக்கணும், அப்பதான் நம்ம எல்லாரையுமே அதை காப்பாற்ற முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இது அமனுக்கு பிடிக்கல, எனக்கு இந்த திருமணமே வேண்டாம், இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்றத சொல்றேன், நீங்க யாருமே கேட்க மாட்டேங்கிங்களா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அவங்க பாட்டியுமே நீ இன்னைக்கு பார்த்தல்ல அந்த ஜின் வந்து உன்னை எப்படி தூக்கிட்டு போக வந்துச்சுன்னு பார்த்தல்ல, ஆனா அன்னைக்கு அதான் இருந்தனால தானே நம்ம அந்த ஜின் அந்த விளக்குக்குள்ள அடைக்க முடிஞ்சது, எல்லாத்தையும் புரிஞ்சுக்கோ அமன், நாளைக்கு இந்த கல்யாணம் நடக்கணும், நான் அதான் வீட்லயுமே சொல்லிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க அத்தையுமே ஒரே நாள்ல எப்படி எல்லாத்தையும் ரெடி பண்ண முடியும் அப்படின்னு கேட்கவுமே இல்ல ரெடி பண்ணி தான் ஆகணும், நாளைக்கு அம்மனுக்கு கல்யாணம் அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க அம்மாவுமே நான் நீங்க நான் சொல்றதை நீங்களே சொல்லிட்டீங்க, நானும் இதைத்தான் சொல்ல வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அமனுமே இன்னுமே ஓகே சொல்லலதான். ஆனா அவங்க வீட்டுல உள்ள எல்லாருமே அவனை போட்டு கன்வின்ஸ் பண்றாங்க. அப்பவுமே அவன் சொல்றான், அதாவ இந்த எந்த பிரச்சனையும் நான் மாட்டி விடக்கூடாதுன்னு நினைக்கிறேன், இப்போ நம்மளை காப்பாத்திக்கணும் அப்படின்றதுக்காக அந்த பொண்ணுடைய வாழ்க்கையை நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணக்கூடாது இல்ல, இந்த பாத்துட்டுமா அந்த பொண்ணு ரொம்ப பயந்துட்டு தான் இருந்தா, சோ நான் இந்த கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அவங்க பாட்டியும் அம்மாவுமே நீ எங்களை பத்தி யோசிச்சு பாத்தியா, உன்னோட தங்கச்சியை பத்தி யோசிச்சு பாத்தியா, நீ எங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணது உனக்கு ஞாபகம் இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அவனுமே ஒரு வழியா ஒத்துக்கிறான். இதோடையுமே இந்த பார்ட் கம்ப்ளீட் ஆகுது. இந்த பாட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த எபிசோட் பிடிச்சிருந்தா எனக்கு ரெட் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.